ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் loud oli channel, நான் உங்கள் சுகுமார். நீங்கள் நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளோட மொபைலில் ஆட்டோமேட்டிக்காக 3 மணிலேருந்து 4 மணி வரைக்குள்ளே மட்டுமே download ஆகணும். அது போல் நீங்கள் schedule செட் பண்ணி வச்சுட்டு எப்படி நீங்கள் download பண்ணுறது அப்படின்னு தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த அப்ளிகேஷன் எங்கே யூஸ் ஆகுது அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம எல்லாருமே மோஸ்ட்லி ஜியோ யூஸ் பண்ணுறோம். ஜியோவில் நமக்கு 1 GB கொடுக்குறாங்க. இந்த 1 GBயில் இன்றைக்கி நீங்கள் 500 MB மட்டும்தான் யூஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா பேலன்ஸ் இருக்கக்கூடிய 500 MB வந்துட்டு நீங்கள் வேஸ்ட்டாகவே விட்டுருவீங்க. அடுத்த நாள் வந்து இன்னொரு 1 GB தான் உங்களுக்கு கிடைக்கும். இந்த 500 MB வந்து டோட்டலாகவே வேஸ்ட்டு தான். ஸோ இந்த அப்ளிகேஷன் மூலியமாக நீங்கள் டெய்லியும் 11 மணிலேருந்து 12 மணி வரைக்கும் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு என்னெல்லாம் download பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதை இந்த அப்ளிகேஷன் மூலியமாக நீங்கள் download கொடுத்துட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக 11 மணிலேருந்து 12 மணிக்குள்ளே எல்லாமே download ஆயிரும். சப்போஸ் இன்றைக்கி ஆகலை அப்படின்னா கூட நாளைக்கு இதே போலயே ஆட்டோமேட்டிக்காக 11 மணிலேருந்து 12 மணிக்கு ஸ்டார்ட் ஆகி download ஆயிரும். ஸோ இது மூலியமாக நீங்கள் உங்களோட MB எல்லாத்தையுமே வேஸ்ட் ஆக்காமல் யூஸ் பண்ணலாம். அண்ட் இந்த அப்ளிகேஷனை எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்ற வீடியோவை இன்றைக்கி நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி loud oli சேனலை சப்போர்ட் பண்ணணும்னு நினைக்கிற எல்லா நண்பர்களுமே மறக்காமல் loud oli சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட மொபைலில் ப்ளே ஸ்டோர் போயிட்டு அட்வான்ஸ்டு download மேனேஜர் அப்படின்ற அப்ளிகேஷனை download பண்ணி இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா அந்த அப்ளிகேஷனுக்கான லிங்க்கை கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதை கிளிக் பண்ணி download பண்ணி இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் அந்த அப்ளிகேஷனை கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணிங்க அப்படின்னா நார்மலாக நீங்கள் download பண்ணோம் அப்படின்னா கூட இதில் நீங்கள் டேரெக்டாக download பண்ணிக்கலாம். இல்லை நான் ஷெடியூலில் தான் download பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மேலே இருக்க 3 லைன்ஸை கிளிக் பண்ணுங்கள். அதில் கீழே எண்டில் பார்த்தோம் அப்படின்னா செட்டிங்ஸ் அப்படின்னு இருக்கும், அதை ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் பிளானிங் அப்படின்ட்டு தேர்டாக இருக்கும், அதை கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கோங்க. download ஃபைல்ஸ் அப்படின்னு இருக்கும், அதை ஜஸ்ட் டிக் கொடுத்துட்டீங்க அப்படின்னா போதும், உங்களுக்கு இனிமேட்டுக்கு download வந்து schedule படி ஸ்டார்ட் ஆயிரும். பட் ஆனால் அதுக்கு முன்னாடி நீங்கள் schedule செட் பண்ணணும். அதாவது எப்படின்னா கீழே கொடுத்துருக்கக்கூடிய ஸ்டார்ட் டைம் அண்ட் எண்ட் டைமை நீங்கள் செட் பண்ணிட்டீங்கன்னா எந்த டைமுக்கு உங்களுக்கு schedule ஸ்டார்ட் ஆகணும் download ஆக, அதே போல் எந்த டைமுக்கு முடியணும் அப்படின்ட்டு நீங்கள் just start time and end time கொடுத்துட்டீங்க அப்படின்னா போதும், உங்களுக்கு இதுக்கப்புறம் schedule படி download ஆக ஸ்டார்ட் ஆயிரும். இதுக்கு நீங்கள் எப்படி செட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் டைம் ஓப்பன் பண்ணிவிட்டு எத்தனை மணி அப்படின்றத ஜஸ்ட்டு ரொட்டேட் பண்ணி செட் பண்ணிடுங்க. அண்ட் அதே போல் எண்ட் டைமை கிளிக் பண்ணிவிட்டு எத்தனை மணிக்கு எண்ட் ஆகணும் அப்படின்றதையும் நீங்கள் கொடுத்துருங்க. இதுக்கப்புறம் எப்படி download பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் நார்மலாக எப்படி download பண்ணுவீங்களோ அதே போலயே உங்களோட ப்ரௌசரில் போயிட்டு ஜஸ்ட் download லிங்கை கிளிக் பண்ணிவிட்டு காப்பி பண்ணிக்கோங்க. டேரெக்டாக அந்த அப்ளிகேஷன் வந்துட்டு மேலே இருக்கக்கூடிய அந்த ப்ளஸ் சிம்பிளை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா லிங்க் அப்படின்னு இருக்கும். அதில் நீங்கள் காப்பி பண்ணக்கூடிய அந்த லிங்கை இதில் பேஸ்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா போதும். இந்த லிங்கை ஜஸ்ட் பேஸ்ட் பண்ணதுக்கப்புறம் கீழே இருக்கக்கூடிய ஆடுன்றதை கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த அப்ளிகேஷனில் இந்த லிங்கை ஆட் ஆயிரும். பட் ஆனால் download ஆகாது. நான் இந்த அப்ளிகேஷனில் 11 மணிலேருந்து 12 மணி வரைக்கும் செட் பண்ணியிருக்கேன். ஸோ கரெக்டாக 11 மணி ஆனது உடனே இந்த download ஸ்டார்ட் ஆயிரும்.
அப்புறம் இந்த download முடிஞ்சிச்சு அப்படின்னா நார்மலாக முடிஞ்சிடும். அப்படி இல்லை நம்ம எண்டு டைம் கொடுத்துருக்கக்கூடிய 12 மணியும் தாண்டி ஓடுது அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக 12 மணிக்கு download ஸ்டாப் ஆயிரும். அதுக்கப்புறம் நாளைக்கு அதே போலயே நைட்டு 11 மணிக்கு இந்த download ஸ்டார்ட் ஆகும். இந்த அப்ளிகேஷன் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த அப்ளிகேஷன் பற்றின உங்களோட கமெண்ட்ஸை கீழே மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்க, மறக்காம loud oli சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.